சித்திரை புத்தாண்டின் கொண்டாட்டத்தை புத்தம் புதிய ஆடைகளோடு தொடங்குங்கள். கபி சில்கின் மாபெரும் சித்திரை புத்தாண்டு மலிவு விற்பனை. உங்கள் கனவுகளுக்கேற்ற ஆடைகளை சிறப்பு தள்ளுபடிகளில் அள்ளிச் செல்லுங்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஐந்து வரை மட்டுமே. ஆண்கள், பெண்கள், சிறியவர், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான அழகிய வண்ணமயமான ஆடைகள். கபி சில்க், ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று, எட்டாயிரத்தி ஐந்து, ஜூரிச்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் முதல் காலாண்டில் அறுநூற்று எண்பது கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல். சுவிஸில் பொது இடங்களில் நாஜி சின்னங்களுக்கு தடை விதிக்க ஆதரவு. பேர்ன் ரயில் நிலையம் அருகே வன்முறை, பத்தொன்பது வயது இளைஞன் மீது கத்தி குத்து. சொலத்தோன் சீர்திருத்த பள்ளியில் எழுபத்தாறு வயது கைதி மரணம், விசாரணைகள் தீவிரம். சுவிட்சர்லாந்தால் மியன்மாருக்கு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மனிதாபிமான உதவி. டிசினோவில் நீரோடையில் இறந்து கிடந்த புகலிட கோரிக்கையாளர் மீட்பு. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். திங்கட்கிழமை காலை டீட்டிங்கனில் உள்ள சோலத்தோன் சீர்திருத்த பள்ளியில் எழுபத்தாறு வயது முதியவர் ஒருவர் அவரது அறையில் இறந்து கிடந்தார். அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஆனால் ஆரம்ப கண்டுபிடிப்புகள் மூன்றாம் தரப்பினரின் ஈடுபாடு இல்லை என்பதை காட்டுகின்றன. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி இறந்தவர் நீதித்துறை நடவடிக்கையின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். கண்டுபிடிப்புகளுக்கு பிறகு அவசர சேவைகள் எச்சரிக்கப்பட்டன. மேலும் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இரண்டும் அவரது மரணத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் குறித்து விசாரணைகளை தொடங்கின. இந்த கட்டத்தில் புலனாய்வாளர்கள் தவறான நடத்தைக்கான எந்த ஆதாரத்தையும் கண்டுபிடிக்கவில்லை. மரணத்திற்கான சரியான காரணத்தை உறுதிப்படுத்த தடயவியல் பரிசோதனை நடத்தப்படும் என்றாலும் அந்த நபர் இயற்கையான காரணங்களால் இறந்திருக்கலாம் என்று முதற்கட்ட மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. சொலத்தோன் நீதி மற்றும் பாதுகாப்புத்துறை அனைத்து தொடர்புடைய நெறிமுறைகளும் பின்பற்றப்பட்டதாகவும் விசாரணை முன்னேறும் போது மேலும் புதுப்பிப்புகள் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. செவ்வாய்க்கிழமை மாலை பேர்னின் பிரதான ரயில் நிலையம் அருகே நடந்த வன்முறை மோதலில் பத்தொன்பது வயது இளைஞன் உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு உள்ளானான். அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்து சாட்சிகளுக்காக பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் இந்த சம்பவம் இரவு பத்து பதினைந்து அளவில் நிலையத்துக்கு அருகிலுள்ள பொது இடமான பாக்திராசவில் இடம்பெற்றது. பாதிக்கப்பட்டவர் அடையாளம் தெரியாத ஒருவரோடு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் சந்தேக நபர் அவரை கத்தியால் தாக்கிய போது அது அதிகரித்ததாகவும் ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அவசர சேவைகள் வருவதற்கு முன்பு தாக்குதல் நடத்தியவர் அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு திசையில் தப்பி சென்றார். காயமடைந்த இளைஞன் உடனடியாக மருத்துவ உதவியை பெற்றார்.
ஆபத்தான நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். போலீசார் விரிவான தேடுதலை தொடங்கினர். அப்பகுதியிலிருந்து கண்காணிப்பு காட்சிகளை மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். சம்பவம் நடந்த நேரத்தில் பாக் திராசவை சுற்றி நடந்த வாக்குவாதத்தை பார்த்திருக்கலாம் அல்லது சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கவனித்திருக்கலாம் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். தாக்குதலுக்கு பின்னால் உள்ள நோக்கம் தெளிவாக இல்லை. மேலும் சந்தேக நபரை அடையாளம் காண புலனாய்வாளர்கள் பணியாற்றுகின்றனர். இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் வழக்கை தீர்ப்பதற்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் அர்ப்பணிப்பதாகவும் பேர்ன் கண்டோனல் காவல்துறை பொதுமக்களுக்கு உறுதியளித்தது. தொடர்புடைய தகவல் உள்ள எவரும் உடனடியாக பேர்ன் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சுவிஸ் மற்றும் பிரெஞ்சு ஆயுதப்படைகள் சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான கூட்டு ராணுவ பயிற்சிகளை தொடங்கியுள்ளன. இரு நாடுகளிலிருந்தும் டாங்கிகள் மற்றும் பீரங்கி படைகளை உள்ளடக்கிய இந்த பயிற்சிகள் மார்ச் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பல பயிற்சி மைதானங்களில் இடம்பெறும். சுவிஸ் கூட்டாட்சி பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி பயிற்சி சர்வதேச ராணுவ தர நிலைகளின்படி நடத்தப்படுகிறது. அவசர நிலை ஏற்பட்டால் தடையற்ற தகவல் பரிமாற்றம் மற்றும் ஒருங்கிணைந்த கட்டளை கட்டமைப்புகளை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். சுவிட்சர்லாந்து அதன் நடுநிலை கொள்கையில் உறுதியாக இருந்தாலும் நெருக்கடி ஏற்பட்டால் சர்வதேச ஒத்துழைப்புக்கான நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க இந்த பயிற்சிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கூட்டு பயிற்சி அதிகாரப்பூர்வமாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பகுதியில் பிரெஞ்சு துருப்புகள் ஜெனீவா ராணுவ பயிற்சி மைதானத்துக்கு வந்தபோது தொடங்கியது. மே மாதத்தில் சுவிஸ் படைகள் கிராபன்டனில் உள்ள ஹிண்டர்ஹெயின் பயிற்சி பகுதியிலும் கிளாரூஸில் உள்ள விச்லன் மலை தொடரிலும் இரண்டு பிரெஞ்சு பிரிவுகளோடு நேரடி துப்பாக்கிச்சூடு பயிற்சிகளில் ஈடுபடும். மேலும் பயிற்சிகள் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் ஹிண்டர்ஹெயினில் திட்டமிடப்பட்டுள்ளன. நவம்பரில் சிம்லான் பாஸில் கூடுதல் பயிற்சிகளுடன் முடிவடைகிறது. இந்த கூட்டு பயிற்சிகள் சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் இடையிலான ராணுவ பயிற்சி ஒத்துழைப்பு தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருதரப்பு ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டவை. இத்தகைய கூட்டாண்மைகள் செயற்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்துகின்றன. அத்துடன் நாட்டின் மூலோபாய சுயாட்சியை பராமரிக்கும் அதே வேளையில் நேச நாட்டு படைகளுடன் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகின்றன என்பதை சுவிஸ் ராணுவம் வலியுறுத்துகிறது. பயிற்சிகள் மற்றும் அவற்றின் விளைவுகள் பற்றிய கூடுதல் விவரங்கள் ஆண்டு முழுவதும் பயிற்சி முன்னேறும் போது பகிரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை டானிக்கன் அருகே உள்ள காட்டில் ஒரு துயர விபத்து நிகழ்ந்தது. இருபத்தெட்டு வயது வனத்துறை ஊழியர் உயிரிழந்தார். மரம் வெட்டும் பணியை மேற்கொண்ட வேளை மரம் விழுந்ததில் அந்த நபர் உயிரிழந்தார். சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி காலை பதினொன்று பத்து அளவில் அவசர அழைப்பு வந்தது. ஷென்ஹர் ஹோஃபுக்கு தெற்கே உள்ள ஒரு காட்டுப் பகுதியில் ஒரு கடுமையான பணியிட விபத்து நடந்ததாக தெரிவிக்கப்பட்டது. உடனடி அவசர மருத்துவ தலையீடு இருந்த போதிலும் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலத்த காயங்களுக்கு ஆளானார். மரம் வெட்டும் பணியின் போது மரம் விழுந்ததில் பாதிக்கப்பட்டவர் தாக்கப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. விபத்துக்கு வழிவகுத்த சரியான சூழ்நிலைகள் தெளிவாக இல்லை. தற்போது விசாரணை நடக்கிறது. சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்ததா, சம்பவத்துக்கு ஏதேனும் வெளிப்புற காரணிகள் பங்களித்தனவா என்பதை அதிகாரிகள் ஆராய்கின்றனர்.
சொலத்தோன் கண்டோனல் காவல்துறை அதிகாரிகள், அரசு வழக்கறிஞர் அலுவலகம், துணை மருத்துவர்கள், அவசர மருத்துவர் மற்றும் அல்பைன் ஏர் ஆம்புலன்ஸ் குழுவினர் உட்பட ஒரு பெரிய அவசர நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. கூடுதலாக சாத்தியமான பணியிட பாதுகாப்பு கவலைகளை மதிப்பிடுவதற்கு பொருளாதார விவகாரங்கள் மற்றும் தொழிலாளர் அலுவலகம் வரவழைக்கப்பட்டது. சக ஊழியர்கள் மற்றும் சாட்சிகளுக்கு உளவியல் ஆதரவை வழங்க ஒரு நெருக்கடி தலையீட்டு குழுவும் சம்பவ இடத்தில் இருந்தது. துரதிருஷ்டவசமாக பணியின் அதிக ஆபத்துள்ள தன்மை காரணமாக வனத்துறை வேலைகளில் ஏற்படும் மரண விபத்துகள் அசாதாரணமானதல்ல. இதுபோன்ற துயரங்களை தடுக்க பாதுகாப்பு நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு வனத்துறை ஊழியர்களை அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். விசாரணை முன்னேறும் போது மேலும் விவரங்கள் வெளியிடப்படும். மியன்மாரில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட பேரழிவு நிலநடுக்கத்துக்கு பிந்தைய மீட்பு முயற்சிகளுக்காக சுவிட்சர்லாந்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள மனிதாபிமான உதவியை வழங்கும் என வெளியுறவுத்துறை செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. மேலும் மீட்பு நடவடிக்கைகளில் உதவ சுவிஸ் மனிதாபிமான உதவிக்குழுவை மியன்மாரில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்ற அனுப்பவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர தங்குமிடங்கள், குடிநீர், உணவு, மருத்துவ சேவைகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வழங்கப்படும். மியன்மாரில் நிலநடுக்கத்தினால் இதுவரை இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததோடு மூவாயிரத்து நானூறு பேர் வரை காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
டிசினோ மாகாணத்தின் சியாசோ அருகே ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றது. அதிகாரிகள் ஒரு ஓடையில் இருந்து ஒரு புகலிட கோரிக்கையாளரின் உயிரற்ற உடலை மீட்டனர். இந்த சம்பவம் விசாரணையை தூண்டியுள்ளது. இருப்பினும் ஆரம்பகால கண்டுபிடிப்புகள் மூன்றாம் தரப்பினரின் ஈடுபாட்டிற்கான எந்த அறிகுறிகளையும் காட்டவில்லை. டிசினோ கண்டோனல் காவல்துறை மென்ட்ரிசியோட்டோ பிராந்திய மீட்பு மையத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் நூற்று நாற்பத்தி நான்கு அவசர சேவைகளின் துணை மருத்துவர்களோடு சேர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அவர்களின் முயற்சிகள் இருந்த போதிலும் அவர்களால் டீனேஜரின் மரணத்தை மாத்திரமே உறுதிப்படுத்த முடிந்தது. பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் குறித்த அதிகாரப்பூர்வ விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்றாலும் இறந்தவர் வட அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு இளம் புகலிட கோரிக்கையாளர் என்று உறுதிப்படுத்தப்படாத ஊடக அறிக்கைகள் உள்ளன. உடல் எவ்வளவு காலம் தண்ணீரில் இருந்தது அல்லது சம்பவத்துக்கு வழிவகுத்த சூழ்நிலைகளை அதிகாரிகள் வெளியிடவில்லை. டிசினோவின் சிறார் நீதி அதிகாரிகள் வழக்கை மேற்பார்வையிட்டு வருகின்றனர். மரணத்துக்கான சரியான காரணத்தை தீர்மானிக்க தடயவியல் நிபுணர்கள் பணியாற்றுகின்றனர். இதற்கிடையில் தேவைப்படும் இடங்களில் ஆதரவு வழங்க சமூக சேவைகள் ஈடுபட்டன. பாதிக்கப்பட்டவரின் கடைசியாக அறியப்பட்ட நடமாட்டம் அல்லது அந்த பகுதியில் ஏதேனும் அசாதாரண செயற்பாடு குறித்து பொருத்தமான தகவல்களை கொண்ட எவரும் முன்வருமாறு புலனாய்வாளர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த வழக்கை உணர்திறன் மிக்கதாக கையாள்வதாகவும் துயரத்தை சுற்றியுள்ள முழு சூழ்நிலைகளையும் வெளிக்கொணர உறுதி பூண்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர்.
சகிப்புத்தன்மையை ஊக்குவிப்பதற்கும் வெறுப்புணர்வை எதிர்ப்பதற்கும் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பெரும்பாலான அரசியல் கட்சிகள், மாகாணங்கள் மற்றும் சிவில் சங்கங்கள் பொது இடங்களில் நாஜி சின்னங்களை பயன்படுத்துவதற்கும் விநியோகிப்பதற்கும் முன்மொழியப்பட்ட தடைக்கு வலுவான ஆதரவை வெளிப்படுத்தின. இந்த முக்கியமான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சட்ட கட்டமைப்பின் தேவை குறித்து பரவலான ஒருமித்த கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த சட்டத்துக்கான ஆலோசனை காலம் திங்களன்று முடிவடைந்தது. கூட்டாட்சி கவுன்சிலால் வழிநடத்தப்பட்ட இந்த சட்டம் பிரபலமற்ற ஸ்வஸ்திகாவை காட்சிப்படுத்துவதை மாத்திரமல்லாமல் ஹிட்லர் வணக்கம் மற்றும் பதினெட்டு மற்றும் எண்பத்தி எட்டு போன்ற நாஜி சித்தாந்தத்துடன் பொதுவாக தொடர்புடைய எண் குறியீடுகளையும் தடை செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடோல்ஃப் ஹிட்லரை மதிக்கும் அத்துடன் அவரது சித்தாந்தத்தை ஊக்குவிக்கும் சொற்றொடர்களுக்கான சுருக்கங்களாக இந்த குறியீடுகள் தீவிரவாத குழுக்களிடையே பரவலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. முன்மொழியப்பட்ட சட்டத்தின் கீழ் இந்த சின்னங்கள் பயன்படுத்தப்படும் சூழல் அவற்றின் காட்சி தண்டனைகளுக்கு உட்பட்டதா என்பதை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். தடைக்கு குறிப்பிட்ட விதி விலக்குகளை கூட்டாட்சி கவுன்சில் கோடிட்டு காட்டியுள்ளது. கல்வி, கலை, அறிவியல் மற்றும் பத்திரிகை அமைப்புகளில் நாஜி சின்னங்களை பயன்படுத்த அனுமதிக்கிறது. தீவிர வலதுசாரி சித்தாந்தங்கள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய சின்னங்களின் மீள் எழுச்சியை எதிர்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் அங்கீகாரத்தை இந்த முயற்சி பிரதிபலிக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் அனைத்து தனிநபர்களுக்கும் அவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் அவர்களை உள்ளடக்கிய மற்றும் மரியாதை செய்யும் ஒரு சமூகத்தை வளர்க்க சுவிஸ் அதிகாரிகள் நம்புகின்றனர். ஜனநாயக விழுமியங்களை பாதுகாப்பதற்கும் பொது விவாதங்களில் தீவிரவாத சித்தாந்தங்கள் பரவுவதை தடுப்பதற்கும் இது ஒரு அவசியமான நடவடிக்கை என்று தடையை ஆதரிப்பவர்கள் வாதிடுகின்றனர். சூரிச் விமான நிலையத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையில் சூரிச் கண்டோனல் காவல்துறை சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தோடு இணைந்து ஆண்டின் முதல் காலாண்டில் அறுநூற்று எண்பது கிலோகிராம் போதைப் பொருளை வெற்றிகரமாக பறிமுதல் செய்து இருபத்தி ஒன்பது நபர்களையும் கைது செய்துள்ளது. இந்த விரிவான நடவடிக்கை சுவிட்சர்லாந்தின் மிகவும் பரபரப்பான சர்வதேச போக்குவரத்து மையங்களில் ஒன்றில் போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்து காட்டுகிறது. கடத்தல்காரர்கள் ஒன்பது வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்பது விசாரணைகளில் தெரிய வந்தது. இது போதைப்பொருள் வர்த்தகத்தின் உலகளாவிய தன்மையை விளக்குகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் பதினைந்து பேர் சூரிச் விமான நிலையத்தை ஒரு போக்குவரத்து இடமாக பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. அதேவேளை பதினான்கு பேர் போதைப் பொருட்களை விநியோகிக்கும் நோக்கத்தோடு சுவிட்சர்லாந்துக்கு வந்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருபத்தி மூன்று ஆண்கள் மற்றும் ஆறு பெண்கள் உட்பட பதினான்கு வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபது முதல் எண்பது வயதுடையவர்கள் அடங்குவர். இந்த மக்கள் தொகை பரவல் சுவிட்சர்லாந்தில் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் சர்வதேச ஈடுபாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. பயண பொதிகளில் நூதன முறையில் மறைத்து வைக்கப்பட்டு பல வழக்குகளில் போதைப்பொருள் கடத்தப்பட்டது. மேலும் ஒரு வழக்கில் ஒரு சந்தேக நபர் அழகு சாதன பொருட்கள் மற்றும் துப்புரவு பொருட்கள் கொள்கலன்களில் மாறு வேடமிட்டு போதைப் பொருட்களை கொண்டு வர முயன்றார். இது கடத்தல்காரர்கள் கண்டறிதலை தவிர்க்க எவ்வளவு தூரம் செல்வார்கள் என்பதை விளக்குகிறது. கைது செய்யப்பட்ட அனைத்து நபர்களும் சூரிச் கண்டோனல் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டனர். பின்னர் மேலும் சட்ட நடவடிக்கைக்கென பொருத்தமான வழக்கு தொடர் அதிகாரியிடம் குறிப்பிடப்பட்டனர். இந்த பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதில் சட்ட அமலாக்கத்தால் எதிர்கொள்ளப்படும் தற்போதைய சவால்கள் மற்றும் சர்வதேச எல்லைகளில் விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் போதைப்பொருள் வலை அமைப்புகளை அகற்றுவதற்கும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் முக்கிய பங்கை அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர்.
செவ்வாய்க்கிழமை கிராபன்டனில் உள்ள லாக்ஸில் ஒரு குறிப்பிடத்தக்க தேடுதல் நடவடிக்கை சோகத்தில் முடிந்தது. ஐம்பத்தி ஆறு வயது ஆங்கிலேயரின் உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபர் முந்தைய நாள் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டது. இது உள்ளூர் அதிகாரிகளிடமிருந்து உடனடி நடவடிக்கை முயற்சிகளை தூண்டியது. திங்கட்கிழமை பிற்பகல் கிராபன்டன் கண்டோனல் போலீசாருக்கு ஒரு அறிவிப்பு வந்தது. ஒரு லோரியின் ஓட்டுநராக பணிபுரிந்த ஆங்கிலேயர் லாக்ஸ் முர்ஷெட்டில் தனது வாகனத்தை நிறுத்திய பின்னர் காணவில்லை என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டது. அறிக்கையை தொடர்ந்து ஒரு விரிவான தேடல் தொடங்கப்பட்டது. இது செவ்வாய்க்கிழமை வரை தொடர்ந்தது. மேம்பட்ட தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி போலீசார் மாலை ஆறு மணியளவில் உள்ளூர் ஹோட்டலின் கழிப்பறை வசதியில் அந்த நபரை கண்டுபிடித்தனர். கிராபன்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் கிராபன்டன் கண்டோனல் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணைகள் அந்த நபர் இயற்கையான காரணங்களால் இறந்ததாக கூறுகின்றன. இருப்பினும் மேலும் விசாரணைகள் மற்றும் பரிசோதனைகள் தொடர்கின்றன. போலீசாரின் மோப்ப நாய்கள், ராணுவ வானூர்தி ட்ரோன்கள் உட்பட சிறப்பு படையினர் இணைந்து மிகப்பெரிய தேடுதல் வேட்டையினை நடத்தியிருந்தனர். இந்த முயற்சி அவரை கண்டுபிடிக்க வெற்றி அளித்தது. இந்த முயற்சி அவரை கண்டுபிடிக்க வெற்றி அளித்ததாகவும் கிராபன்டன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.